இந்த உலகம் பெருமானாரை எப்படி நேசிக்க வேண்டும் என்று யாராவது பாடம் நடத்தி புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் சஹாபாக்கள் நாயகத்தை நேசித்த வரலாறு படித்தால் போதும். அங்கே பசராவின் வீதி நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. பின்னாலேயே போன சாபித்துல் பன்னானி என்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையை பிடித்து இழுத்து அவர்களின் புறங்கையிலே முத்தமிடுகிறார். சாபித் எப்போதும் அப்படி செய்பவர் அல்ல. கேட்டார்கள் சாபித்துல் பன்னானியிடம், அனசுடைய கைகளை வலுக்கட்டாயமாய் பிடித்து முத்தமிடுகிறீர்களே. பதில் சொன்னார்கள் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, ஹாதிஹி யதுன் சாஃபஹன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த கை பெருமானாரை முசாஃபஹா செய்த கை. ஒரு பத்து வருஷ காலம் தினந்தோறும் நபிகளாரின் கைப்பிடித்த கையை நான் தேடி பிடித்து முத்தமிடுவதை விட எனக்கு உலகத்தில் என்ன பாக்கியம் கிடைத்துவிடும்.